அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை 1ஆம் தேதி முதல் ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி, சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த கடக ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கின்றனவா? 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுலேயே சூப்பர். 10ல் செவ்வாய் பகவான் அற்புதம். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க, அதுதான் இல்லை. சனி 8ஆம் இடத்துல கும்பத்தில் இருந்த போதிலும் வக்ரகதியில் இருப்பதால் அவர் 140 டேஸ் கிட்டத்தட்ட வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில் இருக்கிறதால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நிச்சயமாக ஏற்படாது. மாறாக யோக பாக்கியங்களை சனி பகவான் தருவார். எப்படி? அதாவது 8ல் இருக்கக்கூடிய சனி 7ல் இருப்பதாக ஒரு ஐதீகம். இன்னும் கொஞ்சம் போகிற இடம்லாம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், எதிர்த்து பேசுவாங்க. மற்றபடி அந்த அஷ்டமத்து சனியினுடைய நிலை கண்டிப்பாக இருக்காது. ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வார கிரகங்கள் இந்த கடகராசிக்கு அப்போது அமோகமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாக. ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கிறார்.
11ல் குரு இருக்கார். பணம் பல வகையில் பையை நிரப்பும். திக்கு முக்காடுவீங்க, நமக்கா அதெல்லாம் நடக்குதுன்னு. அந்த அளவுக்கு பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மையெல்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. குடும்ப கணவன் மனைவி இடையே கருத்து மோதல்கள், மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் வாக்கினால் சில பிரச்சனைகள் எழும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். அதனால் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், இது போன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு செயலாற்றணும். மற்றபடி குடும்பத்திலேயும் நல்ல என்னதான் அந்யோன்யமான ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள், பஞ்சாயத்து அப்படின்னு கூட வரும். எச்சரிக்கையோடு இருக்கணும். பட் இருந்தாலும் அஷ்டமத்து சனி ஒரு உங்களை பீக் லெவலில் கொண்டு போய் அசிங்கப்படுத்தும். ஆனால் இது வக்கிரமாக இருக்கிறதால வீரியம் இல்லை. மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். 3ல் கேது இருக்க கொடுத்து வைக்கணும். 3ல் கேது இருக்கார், குரு பார்க்குறார். குரு கேது காம்பினேஷன். ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு இருக்கும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. புதனுடைய வீடாக இருப்பதால் பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு கூட ஒரு புரட்சிகரமான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரமாகத்தான் இது அமையப்போகிறது என்று சொல்லலாம். நாலாம் இடத்து அதிபதி உங்களுக்கு 12ல் இருக்கார். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாயினுடைய தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு இருக்கும். உங்கள் சுகமும் கெடும், உங்களுக்கும் மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய ஒரு தருணம்.
இருந்த போதிலும் அஞ்சாம் இடத்தை அதிபதி பார்க்கிறார் செவ்வாய், குரு பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தால் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். அதில் முழு வீச்சோடு செயல்பட்டு வெற்றியை பெறுவீர்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று, நண்பர்கள்கிட்டே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு, சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய சூழல். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ அது சரி செய்யப்பட்டு ஓரளவுக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். வெளிநாடு போகிறீங்க, உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, நீங்கள் ஜெயிச்சிங்க, நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். சென்றமிடம் எல்லாம் சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் எங்கே போனாலும் சிறப்பு தான். ஆனால் உள்ளூரில் இருந்தீங்கன்னு சொன்னால் 9ல் ராகு இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். மற்றபடி வேலை பார்க்குற இடத்துல சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் சனி பார்க்குறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். ஆனால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு சந்தோஷமாக கிடைக்கக்கூடிய தருணம். புதுசாக வேலை வாய்ப்பு முயற்சி பண்ணுறவங்களும் முயற்சி பண்ணலாம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கூட எதிர்பார்க்கக்கூடிய தருணம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி, சந்தோஷம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய ஆதரவு, இப்படி சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். நினைச்ச காரியம் கைகூடும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வரும்.
சுக்கிர பகவான் 12இல் இருக்கிறார். இருந்த போதிலும் உங்களுக்கு பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் இருக்குமே ஒழிய அசுப செலவுக்கு இடமில்லை. இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் அந்த அளவுக்கு இருக்காது. குரு பகவான் உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பார், சந்தோஷமாக இருக்க வைப்பார். நல்ல பண வரவு, பொருள் வரவு, வசதி வாய்ப்புகளோடு நீங்கள் வலம் வரப்போகிறீர்கள்.